ஆ, கண்ணன். நீங்கள் வந்திருக்கீங்களா வரலையோ? ஆ, சரி சரி. குற்றாலத்துக்கு வாங்க, 2 நாள் நடக்கும்ல, அங்கே வாங்க. ஆ, வந்து தங்கிருங்க. உங்கள் அம்மா வந்து அடுத்த வாரத்தை கோமாதா பூஜைக்கு கூட்டுவாங்க இங்கே. ஓம் அகத்தீசாய நம.
அருள் ஏகாதசி பெருவிழா சற்சங்கம் அப்பொன்னம்பல மகாசபையினுடைய அருள்நிலை விஸ்வ சிவ சபையினுடைய ஏற்றம் கொண்ட மகா பெருநிலையாய் மாற்றம் எடுத்து நிற்கும். இத்தகைய பெருவிழாதனில் தன்னுடைய தாயாரின் உடல்நிலை முன்னேற்ற நிகழ்விற்குரிய ஆசிகள் வேண்டுமென்று வினவி நிற்பவனே உயர்வாசி பெருநாளின் நற்புணர் ஜென்ம கோமாதா பூஜை காண இணை நிலையோடு தாயார் நிலையோடு வந்து நின்று கோமாதா பூஜை கண்டு அற்புதமாய் இவ்வாசி துவங்கிய நேரம் முதல் நாளிகை முதல் அருள்நிலை சூட்சமமாய் கிடைக்கப் பெறுகின்றதென்ற ஆசிகளையும் அகத்தியன் வழங்கி அற்புத நிலைகாட்டும் சபையினுடைய இறை திருநீற்று சாம்பல் வெற்று தன் தாயாரின் நெற்றியிலும் சரீரத்தோடும் இருக்குமாறும் கலந்து உள்ளுக்குள்ளும் சிறிதளவு பருகி அதிகாலை வேலைதனில் அகத்திய நாமந்தனை மறவாது உச்சரித்து தன் இல்லமதில் திருவேல் வைத்து அற்புதமாய் வணங்கி வர வாசி பெருநாள் புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண அகத்தியன் நல்லருள் பெரும் நிலை சூட்சமமாய் வந்து நிலவும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
வாங்கிட்டீங்களா? விபூதி வாங்கிட்டீங்களா?
யாம்.
சரி. ஓம்.